சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள். என் அருமை உள்ள அண்ணன் வெள்ளச்சாமி தேவர், நம்ம ஐயா பசும்பொன் முத்துராம தேவர் வழியில் அண்ணனோட பிறந்த நாள் 14ஆம் தேதி வருது. இது முக்குலத்தோர் சொந்தத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஏகப்பட்ட சொந்த பந்தம் எல்லாருமே இருக்கீங்க. அதனால் நம்மளோட ஐயா பசும்பொன் முத்துராம தேவர் வழியில் அண்ணன் வெள்ளச்சாமி தேவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஏன்னா 14ஆம் தேதி கண்டிப்பாக இந்த முக்குலத்தோர் சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் முன்னக்கூட்டி தெரியப்படுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ வந்து இந்த காலத்தில் எல்லாம் மறந்து போயிருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம வரலாறு ஃபுல்லாக மறைக்கப்பட்டுட்டு போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம அண்ணனோட 14ஆம் தேதி பிறந்தநாள் காணும் என் அருமை உள்ள அண்ணன், பாசக்கார அண்ணன், ஒரு கவர்மெண்ட்டில் இன்னைக்கும் ஒரு இடத்துல அவரோட ஹார்ட் அட்டாக்கை வந்து இன்னைக்கு வெள்ளச்சாமி தேவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி நம்மளோட கல்யாணம் முடியாமல் இன்னைக்கு முக்குலத்தோருக்காக ஏகப்பட்ட இடத்துல கல்யாண வீட்டுக்கு எல்லாத்துலேயும் அட்டன் பண்ணி இன்னைக்கு அண்ணனுக்கு வார 14ஆம் தேதி பிறந்த நாள்னு சொல்லி இந்த முக்குலத்தோர் சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இதை வந்து எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக பிறந்தநாள் உண்டு. அதனால் இதை வந்து எந்த வேறுபாடும் இல்லாமல் நம்ம முக்குலத்தோருக்கு ஒரு துணையாக இருந்து ஒரு தாய் பிள்ளைகளா லாஸ்ட் வர ஐயா பசும்பொன் முத்துராம தேவர் வழியில் அண்ணன் வெள்ளச்சாமி தேவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இனிய காலை வணக்கம்.